கரூர் சோகம் எதிரொலி, இனி அரசியல் கூட்டங்களுக்கு கடும் கட்டுப்பாடு, தமிழக அரசு பரிசீலனை. பழியை சுமக்கும் விஜயின் தவெக. கரூர் சம்பவத்தில் தவெக தலைவரும் நடிகருமான விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் பலியான துயரச் சம்பவத்தின் எதிரொலியாக தமிழ்நாட்டில் அரசியல் கூட்டங்களை நடத்துவதற்கு கடும் கட்டுப்பாடுகளை விதிக்க தமிழக அரசு தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. அரசியல் கட்சிகள் இனி பொதுக்கூட்டங்களை நடத்தும் பொழுது மக்களை சுரண்டும் நிகழ்வுகளையும் உயிரிழப்புகளையும் தவிர்க்கும் வகையில் பல்வேறு கட்டுப்பாடுகளை அமல்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. காலி இடங்கள் மற்றும் மைதானங்களில் மட்டுமே அரசியல் கூட்டங்கள் நடத்த அனுமதிக்கப்படும். சாலைகளில் பொதுக்கூட்டங்கள் நடத்த அனுமதி இல்லை. கூட்டங்களில் பெண்களுக்கு தனி இடம் ஒதுக்கப்பட வேண்டும். விதி மீறினால் அந்த நிகழ்ச்சி உடனடியாக ரத்து செய்யப்படும். பனிரெண்டு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் அரசியல் கூட்டங்களில் பங்கேற்க தடை விதிக்கப்படும். பொதுக்கூட்டம் தொடங்குவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பாக மட்டுமே மக்கள் கூட்டத்திற்குள் அனுமதிக்கப்படுவர். கூட்டத்தில் உயிரிழப்பு நடந்தால் ஏற்பாட்டாளர்களே முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். கூட்டம் முடிந்த பிறகு ஏற்படும் குப்பைகளை அந்த கட்சியினரே சுத்தம் செய்ய வேண்டும். அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்ட பின்னரே இந்த கட்டுப்பாடுகளை அமல்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. புதிய கட்டுப்பாடுகள் குறித்து அனைத்து அரசியல் கட்சிகளுடன் தமிழக அரசு ஆலோசனை நடத்த முடிவு செய்துள்ளது. இந்த கட்டுப்பாடுகள் குறித்து மக்களிடம் கருத்து கேட்கவும் அரசு திட்டமிட்டுள்ளது. தேர்தலுக்கு முன்பாக இந்த கட்டுப்பாடுகளை அமல்படுத்த அரசு உறுதியாக உள்ளது. அரசியல் கூட்டத்தில் இனி ஒரு உயிர் கூட பலியாக கூடாது என்பதில் அரசு திட்டவட்டமாக உள்ளது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நியூஸ் இன்ஃபோ tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.